கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ரோபூ மழலை கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க விழியன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். சிறார் கதைகள் தொகுப்பான இந்த நூலில் மொத்தம் 13 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். கதை 3, ரகசியம். காட்டோட மன்னர் வராரு, பராக் பராக். காட்டோட மன்னர் வராரு, பராக் பராக் அப்படின்னு அறிவிப்பு வந்துச்சு. அரண்மனை மாடிப்படியிலிருந்து அந்த காட்டோட மன்னர் நடந்து வந்தார். அவர் தனக்குத்தானே சிரிச்சபடி இறங்கினாரு. அரசவையில முதல் வரிசையில இருந்த சிங்கம், என்ன மன்னா அப்படி என்ன நடக்குது, எங்களுக்கும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டுச்சு. சிங்கத்தை மட்டும் தனியே அழைச்சு, நான் ஒரு ரகசியம் சொல்லுவேன், ஆனா அதை நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அப்படி மீறி சொன்னேன்னா உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொன்னாரு மன்னர். ஓஹோ, மன்னர் யாருன்னு இன்னும் தெரியலையா? ஒரு எறும்பு. கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்ட எறும்பு. மன்னா, முதல்ல நீங்க ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு சிங்கம். காதை காட்டுங்க அப்படின்னு ஒரு மேசை மேலே ஏறி காதுல ரகசியத்தை சொல்லிச்சு. குலுங்கி குலுங்கி சிரிச்சுது சிங்கம். அதனால சிரிப்பை அடக்கவே முடியல. நிஜமாவா நிஜமாவா அப்படின்னு விழுந்து விழுந்து சிரிச்சுது. அரண்மனையில உள்ள தனி அறையில சிரிச்ச சிரிப்பு அரண்மனை முழுக்க கேட்டுச்சு. யாரு கேட்டாலும் அந்த ரகசியத்தை சொல்லலை. அந்த ரகசியத்தை ஒரே ஒருத்தருக்கு தான் சொல்ல முடியுங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. மறுநாள் காலையில அவரோட கார்ல நாட்டு வழியா வேற காட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு காரு நின்னுடுச்சு. திக்கு தெரியாத நாட்டில் என்ன பண்றது, மெக்கானிக் கடை எங்க இருக்குதுன்னு தெரியலையேன்னு கவலைப்பட்டுச்சு சிங்கம். சர்ன்னு ஒரு புல்லட்ல மானங்க கடந்து போச்சு. சோகமா நிக்கிற சிங்கத்தை பார்த்து வண்டியை நிறுத்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதும் விஷயத்த சொன்னது சிங்கம். தெரியல. மானு காரோட முன்பகுதியை திறந்து சில நிமிடங்கள் சரி செஞ்சிச்சு. நல்ல வேளை அது வரையிலையும் மனுஷங்க யாரும் அந்த பக்கம் வரல. தன்னோட நன்றியோட வெளிப்பாடா மான்கிட்ட, உனக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறேன், அதை நீ ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரகசியத்தை சொல்லிச்சு. மான் ரகசியத்தை கேட்டதும் தத்தக்கா புத்தக்கான்னு சிரிச்சுது. ஊன்னு சத்தமிட்டது. மானால சிரிப்பை அடக்கவே முடியல. தடுமாறி தடுமாறி புல்லட்டை ஒரு வழியா ஓட்டிட்டு ஊர் போய் சேர்ந்துச்சு.
அதை நினச்சி நினச்சி நைட்டு தூங்காமல் சிரிச்சிட்டே இருந்துச்சு. பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ல இருந்த ஒட்டகச்சிவிங்கி மறுநாள் காலையில் மானோட வீட்டுக்கு வந்துச்சு. வெளியில இருக்கிற பூங்கால அமர்ந்துக்கிச்சு. ஒட்டகச்சிவிங்கி உள்ள நுழையும் அளவுக்கு மானோட வீடு பெருசா இல்லை. என்ன மான் நண்பரே, நைட்டெல்லாம் பயங்கர சிரிப்பு சத்தமாக இருந்துச்சு, என்ன விசேஷம், எனக்கும் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டுச்சு ஒட்டகச்சிவிங்கி. மானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் ரகசியத்தை சொல்லலான்னு சிங்கம் சொல்லிச்சே, சொல்லிடலாமா? சரி சொல்லிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துச்சு. மன்னர் எறும்பு சிங்கத்துக்கிட்ட சொன்னதையும் சிங்கம் மான்கிட்ட சொன்ன கதையையும் சொல்லிட்டு ரகசியத்தை முதல் மாடிக்கு ஏறி ஒட்டகச்சிவிங்கியோட காதில் சொல்லிச்சு. ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒட்டகச்சிவிங்கி ஓன்னு சிரிக்க ஆரம்பிச்சுது. தலையை ஆட்டி ஆட்டி சிரிச்சதால கழுத்து சுழுக்கு பிடிச்சிருச்சு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எந்த டாக்டரும் இருக்க மாட்டாங்க. எல்லா நாளும் மருத்துவம் பார்க்குற ஒரே மருத்துவர் ஆலமரக்குருவி மட்டும்தான். நல்ல வேளையா குருவி நல்ல உயரத்துல மருத்துவமனை வச்சிருந்தது. ஒட்டகச்சிவிங்கி போய் சுழுக்க காட்டுச்சு. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்துக்கு குருவி கட்டு போட்டுச்சு. ஏன் நண்பரே அப்படி என்ன பண்ணீங்க கழுத்து சுளுக்குற அளவுக்கு அப்படின்னு கேட்டுச்சு குருவி. வலி சரியாயிடுச்சு, உதவிய குருவிக்கு யாரிடமும் சொல்லாதீங்க அப்படின்னு ரகசியத்தை சொல்லிச்சு ஒட்டகச்சிவிங்கி. குருவி வேற மாதிரி சிரிச்சுது. மற்றவங்கள போல விழுந்து விழுந்துலாம் சிரிக்கல. ஆமா, உங்களுக்கு இந்த ரகசியத்தை யார் சொன்னாங்க? புல்லட் மான். அவருக்கு கார்ல வந்த சிங்கம், அவருக்கு நம்ம நாட்டு மன்னர் எறும்பு, அவருக்கு தெரியலையே. முந்தா நாள் ஒரு காலில் அடிபட்டுச்சுன்னு மன்னர் எறும்புக்கு நான் தான் இந்த ரகசியத்தை சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சு குருவி. அட அப்படின்னு சொல்லி நன்றியை தெரிவிச்சிட்டு ஒட்டகச்சிவிங்கி அங்கிருந்து கிளம்பிச்சு. ஆமா, நீங்க இப்ப யார்கிட்ட அந்த ரகசியத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க? அச்சச்சோ, குருவியும் ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட சொல்லிடுச்சே. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.